Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அடிக்கடி முள்ளங்கி சாப்பிட்டால் உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேண இயற்கை நமக்கு அளித்த உணவுப் பொருள்தான் காய்கறிகள். இந்த காய்கறிகளில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே நிறைந்துள்ளன. காய்கறிகளில் பல வகைகள் உள்ளன. அதில் ஒன்று தான் முள்ளங்கி. இந்த முள்ளங்கியானது ஒரு வேர் காய்கறி. அதாவது பூமிக்கு அடியில் வளரக்கூடியது. ஆனால் முள்ளங்கியை கண்டாலே பலரும் தலைதெறிக்க ஓடுவார்கள். ஏனெனில் இதன் மணம் சற்று மோசமாக இருக்கும். என்னதான் இதன் வாசனை மோசமாக இருந்தாலும் இதனுள் ஏராளமான அத்தியாவசிய சத்துக்கள் உள்ளன. முள்ளங்கி இரண்டு நிறங்களில் கிடைக்கும். ஒன்று வெள்ளை, மட்டொன்று பிங்க். இதில் வெள்ளை நிற முள்ளங்கி பரவலாக மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் முள்ளங்கியை சாப்பிட மறுப்பவரானால் இக்கட்டுரையை தவறாமல் படியுங்கள். ஏனெனில் இந்த முள்ளங்கியை சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் உடலுக்கு கிடைக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயம் இதை சாப்பிட மறுக்கமாட்டீர்கள். இப்போது ஏன் ஒருவர் முள்ளங்கியை கட்டாயம் சாப்பிட வேண்டும் என்பதற்கான காரணங்களை காண்போம். 1. இரத்த செல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிடும் போது அது இரத்த சிவப்பணுக்கள் அதிகம் சேதமடைவது கட்டுப்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக உடலில் இரத்த ஓட்டம் அதிகரித்து உடலுறுப்புகளின் செயல்பாட்டிற்கு தேவையான ஆக்சிஜன் எவ்வித தடையுமின்றி கிடைக்கியது. 2. மலச்சிக்கல் தடுக்கப்படும். முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்தால் அதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கிறது. மேலும் இது பித்த நீர் உற்பத்தியை சீராக்குகிறது, கல்லீரல் மற்றும் பித்தப்பையை பாதுகாக்கிறது. மேலும் உடலில் நீர்த்தேக்கமடைவதை தடுக்கிறது. 3. இதயத்திற்கு நல்லது. முள்ளங்கி இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இதற்கு அதில் உள்ள அந்தோசயனின்கள் தான் காரணம். மேலும் இதில் வைட்டமின் சி, ஃபோலிக் அமிலம் மற்றும் பிளேவோனாய்டுகள் போன்றவை நிறைந்துள்ளன. எனவே இதய நோய் வரக்கூதெனில் முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்து வாருங்கள். 4. இரத்த அழுத்தம் கட்டுப்படும். முள்ளங்கியில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளன. இந்த பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவுகிறது. ஆகவே உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை கொண்டவர்களுக்கு முள்ளங்கி மிகவும் நல்லது. ஆயுர்வேதத்தின் படி முள்ளங்கி இரத்தத்தை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதாக நம்பப்படுகிறது. 5. நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்கள் முள்ளங்கியை உணவில் அதிகம் சேர்ப்பது நல்லது. ஏனெனில் முள்ளங்கியில் நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக்கொள்ள தேவையான வைட்டமின் சி அதிகமாக உள்ளன. இது சளி, இருமல் பிரச்சனையை தடுப்பதோடு தீங்கு விளைவிக்கும் ப்ரீ ராடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தை தடுக்கிறது.